இரண்டாவது செய்தியாக ஆர்எஸ்எஸ் பாஜக மூத்த தலைவர் கேப்டன் SPகுட்டி இன்று காலமாயிருக்கிறார்.
ShreeTV சார்பாக கேப்டன் SPகுட்டி குடும்பத்தினருக்கு நம்ம அந்த ஆழ்ந்த இரங்கல். ShreeTV சார்பாக அவருக்கு நம்முடைய சிறந்தாந்த அஞ்சலிகள். கேப்டன் SPகுட்டி அவர்கள் இந்திய இராணுவத்தில் பணியாற்றியிருக்காங்க. அங்கே பணியாற்றி விட்டு ஓய்வு முடிந்த பிறகு தமிழக அரசில் இருக்கக்கூடிய மின்சாரத்துறையிலேருந்து அவங்க வந்து பிஇ முடிச்சிருக்காங்க. அதனால் பொறியாளராக இங்கே பணியாற்றியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களில் மின்சாரத்துறையில் பணியாற்றியிருக்காங்க. ஏன்னா இவங்க போகிற இடத்துலலாம் வந்து இந்துத்துவத்திற்காக குரல் கொடுத்து, ஓங்கி குரல் கொடுத்து மிக வேகமாக வேலை செய்யக்கூடியவங்க. அதனால் அங்கே இருக்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதை பற்றிலாம் இவர் கவலையப்பட மாட்டார். காரணம், இவர் கொண்ட கொள்கையில் காம்ப்ரமைஸ் பண்ணாதனால தொடர்ச்சியாக இந்துத்துவ தேசிய பணியை செய்து வந்தார். இவர் இப்படி இருந்ததுனால குடும்பத்தினர் தான் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக டிரான்ஸ்ஃபர், இன்னைக்கு இந்த ஊர், நாளைக்கு அடுத்த மாதம் இன்னொரு ஊர் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கிறப்ப அவருக்கு 2 மகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய பள்ளி படிப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால அவங்க கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருந்தால் கூட இந்த சமூகத்திற்காக நாம் இந்த சமுதாயத்திற்காக வேலை செய்ய வந்தோம்னா சில சங்கடங்கள் வரும். அதற்காக நம்ம கொள்கையை மாற்றிவிடக்கூடாது, தொடர்ந்து பணி செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் தன்னை எப்படி தயார்படுத்தினாரோ அதே போல குடும்பத்தினரையும் தயார்படுத்தினார் அப்படிங்கிறத பலரும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மண்டைக்காடு கலவரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்தது. அந்த நேரத்தில் களத்திலே மிக தீரத்துடன் போரிட்டவர், இந்து சமுதாயத்திற்காக குரல் கொடுத்தவர், தைரியமாக குரல் கொடுத்தவர், அரசு வேலையில இருந்தால் கூட அதை பற்றிலாம் கவலைப்படாமல் குரல் கொடுத்தவர் கேப்டன் SPகுட்டி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அங்கு வெள்ளிமலை ஆசிரமம் இருக்குது கன்னியாகுமரியில். கன்னியாகுமரியில் மிகப்பெரிய அளவிலே கிறிஸ்துவ மதமாற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக, ஒரு அரணாக இருந்தது வெள்ளிமலை ஆசிரமம். அங்கிருந்து தான் இப்போ இந்து சமய வகுப்பு நம்ம ஸ்ரீ டிவிலேயே கூட நம்ம நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் ஒளிபரப்பிட்டு இருக்கோம். அங்கேருந்து ஒரு பிரச்சாரகர் போல அந்த செய்தியை கொண்டு செல்லக்கூடிய அந்த பிரச்சார பணியிலே மிக வேகமாக களத்திலே பணி செய்தவர் திரு கேப்டன் SPகுட்டி அவர்கள். அது மட்டுமல்லாமல் அவங்க பாஜகவில் வந்து மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றியிருக்காங்க, மிக தீரத்துடன் பணியாற்றியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் பாஜக ஆட்சியில் இருந்தபொழுது, வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருந்தது, அப்பொழுது ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் அமைச்சராக இருந்தாங்க. அவருக்கு ஒரு OSD போல இருந்தவர் கேப்டன் SPகுட்டி அவர்கள். மிகச்சிறந்த பேச்சாளர், அனல் தெறிக்கும் பேசக்கூடியவர். அதே போல மிகச்சிறந்த எழுத்தாளர், பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் எழுதிய புத்தகங்கள் என்று காண்போம் எங்கள் சிந்துவைன்னு ஒரு புத்தகம், வாழேந்திய வளைகரம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதே மாதிரி சமீபத்தில் பார்த்தா கிழக்கு பதிப்பகம் கூட ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, காஷ்மீர் இந்தியாவுக்கே. அதாவது இப்பொழுது 370 அப்ரகேஷன் ஆயிருக்குது, அந்த சிறப்பு சட்டம் நம்ம நீக்கியிருக்கிறோம். இந்த சிறப்பு சட்டத்தினால் அங்கே என்னென்னலாம் பிரச்சனை, உண்மையிலே காஷ்மீரத்துடைய எல்லா பரிமாணங்களையும், அங்கே இருக்கக்கூடிய இராணுவம்க்கு என்னென்ன சிக்கல்கள் வருங்க, அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எப்படி செயல்படுறாங்க, என்னென்ன இராணுவத்திற்கு இடைஞ்சல் வருது, இராணுவத்தினர் எவ்வளவு தீரத்துடன் அங்கே போராடிட்டு இருக்காங்க, உண்மையிலே காஷ்மீர் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறது, வெளியிலேருந்து அங்கே எப்படி இன்ஃபில்ட்ரேஷன் நடக்குது. அதாவது இப்பொழுது அவர் கொஞ்ச நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இன்று தவறிவிட்டார். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர் சிந்தித்த, அவர் கனவு கண்ட அந்த சிந்து நம்மளோடு முழுசாக வரலன்னா கூட அவர் எதிர்பார்த்த அந்த 370 அப்ரகேஷன் அப்படிங்கிறது, சிறப்பு அந்தஸ்து நீக்கம் என்பது அவர் வாழ்ந்த காலத்திலேயே நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. இப்படி தொடர்ச்சியாக தீரத்துடனும் இந்துத்துவ வேலையை மிக சிறப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலரும் அவரிடமிருந்து அவருடைய எழுத்து, அவருடைய பேச்சினால ஊக்கம் பெற்றவர்கள் பல பேர் இப்பொழுதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவில் அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த தலைவராக, இந்துத்துவ தலைவராக பரிமளிச்சிருக்கார். அவருக்கு Shree TV சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் அஞ்சலியை இந்த நேரத்தில் செலுத்துகிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.